முக்கியமாக இந்த போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னரே பாகிஸ்தான் அணி தோல்வி அடைந்தது என்று தான் கூற வேண்டும்.
Can you feel that? This is our year.
அனைவருக்கும் வணக்கமா. த பப்பரேயின் தமிழ் கிரிக்கெட்டின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி மிகவும் எதிர்பார்ப்பு மிக்க ஒரு போட்டியாக ஆரம்பித்திருந்தது. முக்கியமாக ஆரம்பித்திருந்தது இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இலங்கையில், அதாவது கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலே நடைபெற்றிருந்தது. இந்த போட்டியின் மீதான எதிர்பார்ப்பு ஆரம்பத்திலிருந்து மிக பெரிதாக இருந்தது. இந்த போட்டியிலே இந்தியா அணி வெல்லப் போகின்றதா அல்லது பாகிஸ்தான் அணி வெல்லப் போகின்றதா, இந்த போட்டி எவ்வாறு அமையப் போகின்றது, இரண்டு அணிகளுக்கும் பலமான போட்டித்தன்மையை கூடிய ஒரு போட்டியாக இருக்கும். இந்த ஆடுகளம் வந்து முக்கியமாக சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான பாகிஸ்தான் அணிக்கு சாதகங்களை கொடுக்கும் என்ற பல்வேறு கதைகள் பேசப்பட்டு கொண்டிருந்தன. ஆனாலும் கூட இந்திய அணியை பொறுத்தவரையிலே இலகுவான முறையிலே அறுபத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மிகவும் இலகுவான முறையிலே வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றது. முக்கியமாக இந்த போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னரே பாகிஸ்தான் அணி தோல்வி அடைந்தது என்று தான் கூற வேண்டும். காரணம், இந்த மைதானத்தின் ஆடுகளத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பல போட்டிகளை பார்த்திருக்கின்றோம். இந்த பல போட்டிகளை பொறுத்தவரையிலும் கூட எங்களுக்கு தொடர்ச்சியாக தெரியும், நாணய சுழற்சியில் வெற்றி பெறும் அணி முதலில் துடுப்படுத்த ஆடும், பின்னர் இரண்டாவது வெற்றி இலக்கை துரத்தும் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையிலே நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பை வழங்கியிருந்தது. இந்த வெற்றி வாய்ப்பு வழங்கப்பட்டது இந்திய அணிக்கு போட்டியின் வெற்றியை வழங்குவதாகவே ஆகிவிட்டது. முக்கியமாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் ஆடுகளத்தை பொறுத்தவரையிலும் கூட துடுப்பாட்டத்துக்கு தான் அதிகமாக முதல் முதலில் துடுப்படுத்த ஆடும் அணிக்கு சாதகமாக இருந்தது. அந்த வகையில் முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய அணியை பொறுத்தவரையில் மிகவும் வேகமான ஒரு ஆரம்பத்தை பெற்றுக்கொண்டது. எங்களுக்கு தெரியும், அபிஷேக் சர்மா Salman Agha ஆகாவின் பந்து வீச்சிலே முதலாவது பந்து ஓவரிலே ஆட்டம் இழந்திருந்தாலும் கூட தொடர்ச்சியாக எங்களுக்கு தெரியும் Ishan Kishan ஒரு மிகச்சிறந்த ஒரு இன்னிங்ஸை ஆடியிருந்தார். இந்த மிகச்சிறந்த இன்னிங்ஸ் தான் இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்திருந்தது. முக்கியமாக இந்த மிகச்சிறந்த இன்னிங்ஸை பொறுத்தவரையில் நாற்பது பந்துகளில் எழுபத்தி ஏழு ஓட்டங்களை விளாசியிருந்தார். இந்த எழுபத்தி ஏழு ஓட்டங்களை தவிர்த்து அடுத்து பார்க்கும் போது எங்களுக்கு தெரியும் Suryakumar Yadav ஒரு முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், அதே நேரம் எங்களுக்கு தெரியும் கடைசியாக வந்து துடுப்படுத்த ஆடிய Shivam Dube மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடிய ஒரு இருபத்தி ஏழு ஓட்டங்கள் என சில சில இணைப்பாட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டாலும் கூட எங்களுக்கு தெரியும் முக்கியமாக அந்த இஷான் கிஷானின் துடுப்பாட்டம் தான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்கியிருந்தது. எனவே நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையிலே நூற்றி எழுபது ஓட்டங்களை முதல் அணி முதலாவதாக துடுப்படுத்த ஆடும் அணி பெற்றுக்கொண்டாலும் கூட இலகுவாக வெற்றியினை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆடுகளம் தான் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான ஒரு ஆடுகளமாக இருந்தது. எனவே பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு தெரியும் சுழல் பந்து வீச்சாளர்கள் மிகச்சிறப்பாக பந்து வீசியிருந்தார்கள். ஆனாலும் கூட வேகப்பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையிலே இரண்டே இரண்டு பந்து ஓவர்களை மாத்திரமே வீசியிருந்தார். சைன்ஸ் ஆப்ரடி இந்த இரண்டு பந்து ஓவர்களுக்கும் முப்பத்தி ஒரு ஓட்டுக்கும் அதிகமான ஓட்டங்கள் பெறப்பட்டன. எனவே வெற்றி இலக்கு நூற்றி எழுபத்தி ஆறு. எனவே பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையிலே துடுப்பாட்டம் அவ்வளவு சாதகமான ஒன்றாக அவர்களுக்கு இந்த தொடரை பொறுத்தவரையிலே இருக்கவில்லை.
இந்த போட்டியில் எவ்வாறு துடுப்படுத்தாள போகிறது என்ற கேள்வி இருந்தது. ஆனாலும் கூட ஜஸ்பிரித் பும்ராவின் இரண்டாவது ஓவரிலே பாகிஸ்தான் அணி தோல்வி நிர்ணயமான நிர்ணயமானது என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியதாக இருந்தது. குறிப்பாக இந்த போட்டியில் இரண்டாவது பந்து ஓவரில் இரண்டு விக்கெட்டுகளை Jasprit Bumrah வீழ்த்தியிருந்தார். முதலாவது பந்து ஓவரில் Hardik Pandya ஒரு விக்கெட்டினை வீழ்த்தியிருந்தார். தொடர்ச்சியாக இந்திய அணியின் சுழல் பந்து வீச்சாளர்கள் முற்றுமுழுதாக பாகிஸ்தான் அணியை தடுமாற செய்திருந்தார்கள். இதிலே உஸ்மான் கான் மாத்திரம் அதிகமாக நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏனைய எந்த துடுப்பாட்ட வீரர்களும் அதிகமான ஓட்டத்துக்கு வரவில்லை. இறுதியாக எங்களுக்கு தெரியும் சயின்சா அப்ரிடி ஒரு இருபத்தி இரண்டு ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். ஆனால் முற்றுமுழுதாக நூற்றி பதினெட்டு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து மிக மோசமான ஒரு தோல்வியினை பாகிஸ்தான் அணி பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையிலே இந்த பிரகாசிப்பு என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலை கொடுத்திருக்கிறது அடுத்த சுற்றுக்கு செல்வதற்கு. இந்திய அணியை பொறுத்தவரையிலே சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் அணி சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இந்த தோல்வியானது அவர்களுக்கு அவர்களுடைய மனநிலையை பாதிக்கக்கூடிய ஒரு தோல்வியாக மாறியிருக்கிறது. மன்னிக்கவும், இந்திய அணியை பொறுத்தவரையிலே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார்கள், களத்தடுப்பில் ஈடுபட்டிருந்தார்கள், சகலதுறையிலும் பிரகாசித்திருந்த இந்திய அணி மிகச்சிறப்பான ஒரு வெற்றி ஒன்றினை பதிவு செய்து சூப்பர் எயிட் சுற்றுக்கும் தகுதி பெற்றிருக்கிறது. எனவே இந்தியா பாகிஸ்தான் போட்டி ஒரு எதிர்பார்ப்பு மிக்க போட்டியாக ஆரம்பிக்கும் என்றாலும் கூட, எதிர்பார்ப்பு மிக்க ஒரு போட்டியாக ஆரம்பித்திருந்தாலும் கூட இந்த போட்டி எந்தவித ஒரு போட்டித்தன்மையும் இல்லாத ஒரு போட்டியாக நிறைவடைந்திருக்கிறது. எனவே இந்த போட்டி தொடர்பான தகவல்களை உங்களுக்கு தந்திருந்தேன். அடுத்தபடியாக இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான மிக முக்கியமான ஒரு போட்டி நடைபெற இருக்கின்றது. அந்த போட்டி தொடர்பான தகவலுடன் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நான் ஆறுமுகம் பிரதாப். நன்றி, வணக்கம்.
Can you feel the thrill? Can you feel that this is our year?